உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா இந்த kuruma செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, அதேமாதிரி சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே இந்த kuruma வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த குருமாவை பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோன்னா ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக வெட்டி போட்டு அதையும் வதக்கிடலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறி வரும்போது இதில் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இனி இதில் வந்து தக்காளி சேர்க்கணும். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளியாக, நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி அதை சின்னதாக வெட்டி போட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளியும் நல்லா வதங்கி வந்த பிறகு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை மாதிரி நீள நீளமாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி வெட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வெங்காயம் தக்காளி கூட போட்டு வதக்கிடலாம். இனி இதில் வந்து மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. மிளகாத்தூள் வந்து நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பொடி வாசனை போக நல்லா வதக்கி விட்டுடலாம். இனி இதில் தண்ணி சேர்க்கணும். ரெண்டு கப்பு பெரிய கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வந்து முக்கால்வாசி வெந்தால் போதும். நல்லா வெந்துட்டுனா உடஞ்சி போயிடும். முக்கால்வாசி வேகிற வரைக்கும் நம்ம வேக வச்சிடலாம். அந்த டைமில் நம்ம மசாலா அரைச்சிடலாம். மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பட்டை வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இந்த தேங்காவை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். எவ்வளோ தூரம் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வெந்துட்டான்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கு வந்து இப்போ முக்கால்வாசி வெந்து வந்துட்டுது. நல்லா வெந்துட்டுனா அப்படியே உடஞ்சிரும். இனி நம்ம தேங்காவும் போட்டு வேக வைக்க வேண்டியது இருக்குது. அதனால் முக்கால்வாசி வெந்த பிறகு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம். kuruma ரொம்ப தண்ணியாக இருந்தால் அந்த அளவு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வே கொதிக்க விட்டுடலாம். உருளைக்கிழங்கும் வேகணும், குருமாவில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் போகணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கிற வேண்டியதான். இப்போ kuruma ரெடி ஆகிட்டுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.